அனைவருக்கும் வணக்கம். நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பரிவர்த்தனை. ஓகேங்களா? பரிவர்த்தனை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். அது என்ன பரிவர்த்தனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, பரிவர்த்தனை ஆன இரண்டு கிரகங்கள் ஆட்சி. ஓகேங்களா? பரிவர்த்தனைன்னா என்னது? வேறு வேறு வீட்டில் இருப்பாங்க, அவங்க ரெண்டு பேரும் பரிமாறிக்குவாங்க, அதுதான் பரிவர்த்தனை. ஓகேங்களா? அப்போ எந்த ஒரு சூழ்நிலையிலையும் பரிவர்த்தனை ஆன கிரகங்கள் அவங்க வீட்டிலே போய் உட்காந்துக்கிறாங்க, அந்த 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 கிரகம் போய் அந்த வீட்டிலே போய் உட்காந்துக்குச்சு அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கக்கூடாது. ஓகேங்களா? அதனால் எப்பயுமே வந்து பரிவர்த்தனை ஆன கிரகங்கள் பரிவர்த்தனை ஆன வீட்டின் பலனை தான் செய்யும். ஓகேங்களா? அப்போ பரிவர்த்தனை ஆன கிரகங்கள் பரிவர்த்தனை ஆன வீட்டின் பலனை தான் பண்ணும். ஓகேங்களா? அதுக்கு ஒரு சில எக்ஸாம்பிள் நம்ம வந்து பார்த்துருவோம். பரிவர்த்தனை. ஓகேங்களா? சரி, 1 10 பரிவர்த்தனை. 1 10 பரிவர்த்தனை. 1ன்றது என்னது? லக்னம். ஓகேங்களா? 10ன்றது தொழில் இல்லைன்னா ஜீவனம். ஓகேங்களா? இப்போ சரி, இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா துலா லக்னம். லக்னத்திலே பார்த்திங்கன்னா சந்திரன் இருக்கிறாரு. அடுத்தது 1ஆம் நம்பர் இங்கே போட்டோம், 1ஆம் நம்பர். 10ஆம் நம்பர் எது? 10ஆம் வீடு இந்த வீடு. இந்த வீட்டில் வந்து சுக்கிரன் இருக்கிறாரு. அப்போ 10ஆம் வீட்டு அதிபதி 1ஆம் வீட்டில் இருக்கிறாரு, 1ஆம் வீட்டு அதிபதி 10ஆம் வீட்டில் இருக்கிறாரு. ஓகேங்களா? 1ஆம் வீட்டு அதிபதி 10ஆம் வீட்டில் இருக்கிறாரு, 10ஆம் வீட்டு அதிபதி 1ஆம் வீட்டில் இருக்கிறாரு. இப்போ வந்து பரிவர்த்தனை. ஓகேங்களா? அப்போ பரிவர்த்தனையில் இப்போ என்ன சொன்னால், பரிவர்த்தனை ஆன கிரகங்கள் அந்த வீட்டின் பலனை தான் பண்ணும். ஓகேங்களா? சரி, இப்போ சந்திர தசை நடக்குதுன்னு வைங்க.
சந்திர தசை. சந்திர தசை நடக்குது அப்படின்னா எப்படி இது பலன்? சந்திரன் வந்து எத்தனைக்கு உடையவர்? 10க்கு உடையவர். சந்திரன் வந்து 10க்கு உடையவர். சுக்கிரன் வந்து 1க்கு உடையவர் சுக்கிரன். ஓகேங்களா? இப்போ சந்திரதசை நடக்குது, எப்படி பலன் எடுக்கிறது? இப்படி நினச்சிக்க கூடாது. சந்திரன் போய் இங்கேயே உட்காந்துக்கிட்டாரு, சுக்கிரன் வந்து இங்கே உட்காந்துக்கிட்டாரு அப்படின்னு நினச்சிக்க கூடாது. சந்திரன் இங்கே தான் இருப்பார், ஆனால் செய்யறது வந்து வேலையை வந்து இந்த வீட்டு பலனை பண்ணுவார். அதே மாதிரி சுக்கிரன் இங்கேயே இருப்பார், இங்கேயே இருந்துக்கிட்டு இந்த வீட்டு வேலையை பண்ணுவார். அவ்வளோதான், சிம்பிளாக புரிஞ்சுங்க. ஓகேங்களா? இதை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். அப்போ உங்களுக்கு இதோட பலன் என்னது? சந்திரதசை நடக்குது. சந்திரதசை நடந்தாக்க சந்திரனோட இது வந்து 10. அப்போ 10ஆம் வீடுன்றது என்னது? தொழில், ஜீவனம், தொழில். ஓகேங்களா? அப்போ தொழில்கள் ஓகேங்களா? அப்போ தொழில்கள், தொழில்னா என்ன? 10ஆம் இடம். அப்போ தொழில்கள் எல்லாம், தொழில்கள் உங்களின் மூலியமாக நடக்கும். உங்கள்னா என்னது? நீங்கள். நீங்கள்னா 1ஆம் நம்பர் லக்னம். லக்னம்ன்றது என்னது? நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய எண்ணங்கள், நாம், நம்மளுடைய மூளை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நம்மளை பற்றி சொல்கிற அத்தனை விஷயமும் லக்னம். அப்போ சந்திரதசை நடக்குது. சந்திரதசை நடக்குதுன்றப்ப சந்திரன் வந்து 10க்குரியவர். அப்போ 10ஆம் வீட்டு பலனை பண்ணுவார். ஓகேங்களா? 10ஆம் வீட்டு பலனை, ஏன்னா சந்திரதசைக்கு 10ஆம் வீட்டு பலனை பண்ணுவார். ஓகேங்களா? அப்போ என்னது 10ஆம் வீடு? தொழில். அப்போ தொழில்கள் எல்லாம், பிஸ்னஸ், இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா எது மூலியமாக நடக்கும்? உங்களின் மூலியமாக நடக்கும். ஓகேங்களா? அவ்வளோதான். ஏன்னா சந்திர தசை. இதே சுக்கிர தசைன்னு வச்சுங்க. சுக்கிர தசை வந்து 10ஆம் வீடு, 10ஆம் வீட்டில் உட்காந்துருக்கிறாரு. அவர் எந்த வீட்டுக்கு அதிபதி? 1ஆம் வீட்டுக்கு அதிபதி, லக்னம். ஓகேங்களா? அப்போ அதோட பலன் என்ன? சுக்கிரன் இங்கே தான் இருக்காரு, சுக்கிர தசை.
சுக்கிர தசை. சுக்கிர தசையில் என்ன நடக்கும்? சுக்கிரன் இங்கேயே உட்காந்துருக்காரு. ஆனால் பரிவர்த்தனையின் மூலம் அவர் இந்த வீட்டு பலனை பண்ணுவார். அப்போ என்ன அர்த்தம்? உங்களின் இங்கிருந்து இந்த வீட்டை பண்ணுறாரு. அப்போ உங்கள் என்ன என்னது? லக்னம். நீங்கள் லக்னம், நம்ம எல்லாமே பார்த்தீங்கன்னா லக்னம். அப்போ உங்களின் முயற்சிகள் எல்லாம் தொழிலாகும். ஓகேங்களா? அப்போ உங்கள் முயற்சிகள் எல்லாம் தொழிலாகும். இந்த பரிவர்த்தனை வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேர் வந்து மாற்றி புரிஞ்சுக்குவாங்க. இவர் போய் அங்கே உட்காந்துக்கிறாரு, அங்கே போய் இவர் உட்காந்துக்கிறாரு, உட்காந்துக்கிட்டு அந்த தசை முடிகிற வரைக்கும் அங்கேயே உட்காந்துருப்பாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க நிறைய பேர். அது தப்புங்க. நானும் அப்படி தான் நினச்சேன் ஆரம்பத்தில். அப்புறமா தான் போக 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 நம்மளுக்கு எல்லாம் தெரிய வந்தது, ஓரளவுக்கு தெரிய வந்துச்சு. ஓகேங்களா? அப்போ வந்து தொழில், அதாவது சந்திர தசையில் தொழில்கள் உங்களின் மூலமாக நடக்கும். சுக்கிர தசையில் உங்கள் முயற்சிகள் தொழிலாகும். ஓகேங்களா? அவ்வளோதான், சிம்பிளான விஷயம். இன்னும் ஒன்று போடலாம். இப்போ மிதுன லக்னம்னு வச்சுக்கோங்க. லக்னத்திலே சனி இருக்கிறாரு. அப்போ இங்கே புதன் இருக்கணும்ல, இங்கே இருந்தால் தானே உங்களுக்கு வந்து பரிவர்த்தனை ஆகும். ஓகேங்களா? சனி இந்த வீட்டுக்குரியவர், புதன் வந்து இந்த வீட்டுக்குரியவர். அப்போ எந்த வீட்டுக்குரியவர்? 1 1 9 பரிவர்த்தனை. ஓகேங்களா? பாருங்க, 7 8 9. அப்போ 1 9 பரிவர்த்தனை.
இது எப்படி? 9ன்றது யார்? 1ன்றது லக்னம். நீங்கள், நாம், இது எல்லாமே ஓகேங்களா? நம்மளை பற்றி சொல்கிறது எல்லாமே இது. 9ன்றது பாக்கியம், பாக்கியஸ்தானம். அப்போ ஏற்கனவே நான் சொன்ன பாருங்க, சந்திர திசைக்கு எப்படி, சுக்கிர திசைக்கு எப்படின்ட்டு, அதே மாதிரி தான் இங்கேயும். ஓகேங்களா? அப்போ இப்போ வந்து சனி தசைன்னு வச்சுங்க. சனி தசை, சனி தசையில் என்ன நடக்கும்? பாக்கியங்கள். சனி தசை இங்கே இருக்குது, டக்குன்னு ஆப்போசிட்லேருந்து அப்படி எடுங்க. இப்போ ஏற்கனவே வந்து நம்ம என்ன பண்ணோம், இங்கே வந்து சந்திரன் இப்படியே போடுறோம் பாருங்க. இங்கே சந்திரன், இது லக்னம், இங்கே வந்து சுக்கிரன் இருந்துச்சு. ஓகேங்களா? சந்திரன் வந்து இங்கே, இங்கே சுக்கிரன். இப்போ சந்திரதசை நடக்குது பாருங்க, இங்கே கை வைக்கிற பாருங்க, இங்கே சந்திரதசை நடக்குது. சந்திரதசை நடந்துச்சுன்னா இங்கேருந்தே கணக்கு வச்சுக்காதீங்க, அதுதான் கன்ஃபியூஸ் ஆகுறது. டக்குன்னு எந்த கிரகத்தோட தசை நடக்குதோ டக்குன்னு அந்த வீட்டை விட்டுருங்க. விட்டுட்டு எந்த வீட்டில் வந்து அடுத்த கிரகம் உட்காந்துருக்குதோ அங்கே போயிடணும். ஓகேங்களா? அப்போ அங்கே போயிட்டா அப்போ என்ன ஆகும்? இங்கேருந்து தான் நம்ம வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ இங்கே தொழில்கள் எல்லாம் தொழில்கள் உங்களின் மூலியமாக நடக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த இடத்துல லக்னம் இந்த 10ஆம் வீட்டிலேருந்து ஆரம்பிக்கணும்னு சொன்னேன். அதே மாதிரி இங்கே 9ஆம் வீட்டிலேருந்து ஆரம்பிங்க. அப்போ பாக்கியங்கள் லக்னத்தின் மூலியமாக நடக்கும். அவ்வளோதான். பாக்கியங்கள் லக்னம் மூலமாக நடக்கும். ஓகேங்களா? அவ்வளோதான். அப்போ பாக்கியம்னா என்னது? பொருளாதாரம். பொருளாதாரம் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா யார் மூலியமாக நடக்கிறது? லக்னத்தின் மூலியமாக. லக்னன்றது யார்? நம்ம மூலியமாக எல்லாமே நடக்கும். பாக்கியங்கள்லாம் நம்ம மூலியமாக நடக்கும். அதே மாதிரி சனி தசை, இது புதன் தசையில் என்ன நடக்கும்?
பாக்கியங்களை நீங்கள் இங்கே இருந்துங்க, ஏன்னா புதன் தசை, அப்போ இங்கேருந்து எடுத்துங்க. நாங்கள் ஏற்கனவே சொன்ன பாருங்க, சுக்கிரனுக்கும் சுக்கிரன் சந்திரனுக்கும் அதே மாதிரி இதுக்கும் சொன்னோம் இல்லைங்களா? சுக்கிரனுக்கு என்ன சொன்னேன்? பாக்கியங்களை சந்திர தசைக்கு இங்கேருந்து ஆரம்பிங்க, 10லேருந்து ஆரம்பிங்க. அதே மாதிரி இங்கேருந்து சனி தசைக்கு இங்கேருந்து ஆரம்பிங்க. அதே மாதிரி புதன் தசைக்கு இங்கே ஆப்போசிட்லேருந்து ஆரம்பிங்க. எல்லாம் ஆப்போசிட்லேருந்து ஆரம்பிங்க. அப்போ சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக நான் சொல்கிறேன், இதெல்லாம் வந்து இது கிடையாது, நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா சில பேர் வந்து மாற்றி மாற்றி புரிஞ்சுக்குவாங்க. சிம்பிளாக சில பேருக்கு இப்படி சொன்னால் ஈஸியாக புரியும், சில பேருக்கு வந்து கன்ஃபியூஸ் பண்ணி சொன்னால் தான் புரியும். அந்த மாதிரி ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஏன்னா புதன் தசை, அப்போ இங்கேருந்து பாருங்க, இங்கேருந்து ஆரம்பிங்க. நீங்கள் பாக்கியங்களை அனுபவிப்பவராக இருப்பீர்கள். பாக்கியங்களை அனுபவிக்கிறவராக இருப்பாங்க. ஓகேங்களா? பாக்கியங்களை நீங்கள்ன்றது என்னது? லக்னம். நீங்கள் பாக்கியங்களை ஓகேங்களா? புதன் தசையில் நீங்கள் பாக்கியங்களை அனுபவிக்க போகிறீர்கள். ஓகேங்களா? அவ்வளோதான். இது எல்லாம் எப்போ நடக்கும்? எல்லாம் தசையில் தான். நான் தான் எல்லாம் இது தசை தசைன்னு தானே போடுறோம். அப்போ இது எல்லாமே வந்து பரிவர்த்தனை வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து இருக்குது, பரிவர்த்தனை இருக்குது அப்படின்னாக்கா உடனே நம்மளுக்கு வந்து நல்லா சூப்பராக நடக்கும் அப்படின்லாம் இல்லை. தசால நல்லா நடக்கும், புக்தியில் சும்மா லைட்டாக அப்படி இது நடக்கும். ஓகேங்களா? சரி, இது வந்து பாசிட்டிவான பரிவர்த்தனை. நெகட்டிவான பரிவர்த்தனை போடுறேன் பாருங்க. ஒன்று மட்டும் போடுறேன் நெகட்டிவானது. கும்ப லக்னம்னு வச்சுக்கோங்க. இங்கே வந்து யார் இருக்கா? சந்திரன். இங்கே சனி. இது எப்படி? 6 8 பரிவர்த்தனை. சரி, 1 6 பரிவர்த்தனை. என்னது? 1 6. 1ன்றது லக்னம், சனி வந்து 6ல் இருக்கிறார். ஓகேங்களா? அப்போ 1 6 பரிவர்த்தனை.
1-6 பரிவர்த்தனையில் வந்து சந்திர தசை நடக்குதுன்னு வைங்க. சந்திர தசை, சந்திர தசை நடக்குதுனாக்க ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், சிம்பிளான விஷயந்தான், ஒன்றும் பெருசாலாம் கிடையாது. பரிவர்த்தனையெல்லாம் புரிஞ்சு ஒரே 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 இதில் புரிஞ்சிக்க வேண்டியது தான் சிம்பிளாக. ஓகேங்களா? சரி, அப்போ இங்கே சந்திரதசையில் என்ன நடக்கும்? நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, சந்திரதசை நடக்குதுனாக்கா சந்திரன் இங்கே இருக்குது, லக்னத்தில் இருக்குது, ரெண்டு பேரும் பரிவர்த்தனை. பரிவர்த்தனைனாக்கா இவங்களே போய் அங்கே உட்காந்துக்கிறது கிடையாது, இந்த வீட்டு பலனை தான் பண்ணுவாங்க. ஓகேங்களா? பரிவர்த்தனை ஆன இடத்தின் பலனை தான் செய்வார்கள். ஓகேங்களா? அப்படி இருக்கிறப்ப சந்திரதசையில் என்ன நடக்கும்? அதான் சொன்னாங்களே, ஆப்போசிட்லேருந்து ஆரம்பிச்சிட வேண்டியது தான். அப்போ ஆப்போசிட்ல இருந்துனாக்கா இங்கேருந்து ஆரம்பிக்கணும். இங்கேருந்து ஆரம்பிக்கிறது என்னது? இந்த வீட்டோட இது என்னது? ஆதிபத்தியம் என்னது? கடன், நோய், எதிரி. கடன், நோய், எதிரி. அப்போ என்ன நடக்கும்? சந்திரன் வந்து இந்த வீட்டுக்குரியவர். ஓகேங்களா? அப்போ சந்திரன் வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? ஒளியாக புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது வந்து சந்திரன் வந்து மனோகாரகன். அப்போ இந்த இதை வந்து மனசை கெடுத்து சில பிரச்சனைகள்லாம் உண்டு பண்ணி, மனசு சம்மந்தப்பட்டதெல்லாம் உண்டு பண்ணி பார்த்தீங்கன்னா கடன் வாங்குறதுக்கும் மனசு தான் காரணம். நோய் வர்றதுக்கும் என்னடா இப்படி இப்படி இப்படின்னு அப்படியே இருந்துட்டு சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம், இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்தால் மன நோய் வந்து மற்ற வியாதிங்க அப்படியே அடுத்தடுத்து என்ன வரும், டெவலப் ஆகும். அப்போ கடன், நோய், எதிரி. அப்போ அந்த பருவத்திற்கு ஏற்ப வியாதி வரும், நோய் வரும், கடன் வரும், இதனால் எதிரிங்களும் வருவாங்க. அப்போ இந்த தசையில், சந்திர தசையில் மனசை கெடுத்து நம்மளுக்கு என்னென்ன பிரச்சனை, அந்த ஆறாம் வீட்டு ஆதிபத்தியம் என்னென்ன வருமோ அதெல்லாம் பருவத்திற்கு ஏற்ப வரும். ஓகேங்களா? சரி, சந்திர தசையில் கடன், நோய், எதிரி, அங்கே எழுதுனது தான் கடன், நோய், எதிரி. இதெல்லாம் வந்து வரும். எப்படி வரும்? கடன், நோய், எதிரி இதெல்லாம் வந்து யாருக்கு வரும்? இவங்களுக்கு வரும். இவங்களுக்குன்னா யார்? லக்னம். லக்னம்ன்றது யார்? நம்மளுக்கு, நம்ம, நீங்கள் எல்லாம். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா லக்னம், கடன், நோய், எதிரி இவங்களுக்கு வருவாங்க. ஆப்போசிட்லேருந்து புரிஞ்சுங்க. எடுக்கிறது பலன் வந்து இங்கேருந்து எடுங்க. இங்கேருந்து இப்போ பரிவர்த்தனை இங்கே தானே இருக்குது. அப்போ இங்கேருந்து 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 எடுக்காதீங்க. எடுத்தோடனே அங்கே ஃபஸ்ட்டு அந்த ஆதிபத்தியத்துக்கு போயிருங்க. ஆதிபத்தியத்துக்கு போயிட்டு அப்புறம் அது எந்த இடத்துல இருக்குதோ அந்த வீட்டு ஆதிபத்தியம் யார், என்ன ஏது அப்படின்றத டக்குன்னு அப்படி எடுத்துங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டு. அடுத்தது என்ன தசை? சனி தசை. சனி தசையில் என்ன நடக்கும்? அப்படியே ஆப்போசிட்டில் வந்துருங்க. சனி தசை நம்ம எங்கேருந்து எடுக்கணும்? இப்போ சந்திர தசைக்கு இங்கேருந்து ஆரம்பித்தோம், சனி தசைக்கு இங்கேருந்து ஆரம்பிச்சுக்கிங்க. இப்போ இங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு என்னது? சந்திர, இது லக்னம். லக்னத்துலேருந்து ஆரம்பிச்சிங்க. அப்போ லக்னத்துலேருந்து ஆரம்பித்தா என்னது? நீங்களே லக்னம்ன்றது நீங்களே வழியே போய் நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க, நீங்கள் நல்லா தான் இருந்துக்கிட்டு இருப்பீங்க. சரி, தொழிலை ஏதாவது டெவலப் பண்ணலாம், இல்லை ஏதாவது இது ட்ராவல்ஸ் அந்த மாதிரி ஏதாவது வச்சுருந்தோம் அப்படின்னாக்கா இன்னொரு வண்டி வாங்கலாம், இன்னும் 4 வண்டி வாங்கலாம், லோனை போடலாம், அதை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா போய் மாட்டிக்குவீங்க. நீங்களே வழியே போய் கடன் வாங்குறீங்க. நீங்களே லக்னம், நீங்களே வழியே போய் கடன் வாங்கி பிரச்சனை வருது. கடன் வாங்குறதுனால மாட்டிக்கிறீங்க, அதனால பிரச்சனை வருது, அப்புறம் எல்லாமே வருது. ஓகேங்களா? இது என்னது? இங்கேருந்து இங்கே எடுத்தோம்னா இங்கன்றது யாரு? நீங்கள் வந்து எதிரி ஆயிடுறீங்க. கடனை வாங்குறீங்க, நோய் வருது, எதிரி ஆகுறீங்க, எல்லாமே நீங்கள். இங்கே வந்து இப்படி மாற்றி மாற்றி எடுத்துங்க. ஓகேங்களா? உங்களுக்கு நோய் வருது, இங்கே நீங்களே போய் கடனை வாங்குறீங்க, நோய் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து பருவத்திற்கு ஏற்ப வரும். ஓகேங்களா? சரி, அடுத்தது போதும், பரிவர்த்தனை போட்டு ரொம்ப இது குழப்பிட்டு இருக்க வேண்டாம். ஓகேங்களா? சிம்பிளான விஷயந்தான், இது புரிஞ்சுக்கங்க. அடுத்தது பொதுவாக ஒன்று சொல்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, அதை பொதுனா நம்ம இதுதான். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒருத்தவங்க வந்து குறிப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க, ஜாதகம் பார்க்குறதுக்கு குறிப்பெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இல்லை இப்போ ஜாதகம் பார்க்குறதுக்கு நேர்லேயே வந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, நேர்லேயே வந்திருக்காங்க அப்படின்றப்ப உங்களுக்கு மனசு நல்லா இருந்தால், நீங்கள் டென்ஷன் இல்லாமல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கீங்க, நல்லா சந்தோஷமாக தான் இருக்கீங்க, கூலாக இருக்கீங்க, உங்களை எந்த தலையில் வந்து மூளையில் வந்து எந்த டென்ஷன் இல்லை, ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கீங்க அப்படின்ற நேரத்தில் நீங்கள் வந்து ஜாதகத்தை கணிங்க. கொஞ்சம் டென்ஷனாக இருக்குது, வீட்டில் ப்ராப்ளம், இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை, இல்லை உடம்பு சரியில்லை, இது ஏதோ சம்திங் ப்ராப்ளம், மூளை வந்து டிஸ்டர்ப் ஆகி போச்சு அப்படின்னாக்க கணிக்காதீங்க. திருப்பி எப்போ வந்து ரெடியாக வரீங்களோ அப்போ கணிங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து நிறையா தப்பு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அது தப்புனா என்னது, சில பலன்கள் வந்து மாற்றி மாற்றி சொல்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா இது நம்மளுடைய டிபார்ட்மெண்ட்டே வந்து ரொம்ப நுணுக்கமான விஷயம் இல்லைங்களா? அந்த நுணுக்கம் வந்து இருக்கணும் அப்படின்னா கம்ப்ளீட்டாக நம்மளுடைய டிபார்ட்மெண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா என்ன, கம்ப்ளீட்டாக மூளை சம்மந்தப்பட்டது, அறிவு சம்மந்தப்பட்டது. அப்போ அந்த மூளைக்கு வந்து நம்ம டிஸ்டர்ப் ஆச்சுனாக்கா நம்ம ஜாதகத்தை கணிக்கக்கூடாது. எப்போ ரிலாக்ஸாக இருக்கிறோமோ அப்போ தான் கணிக்கணும். ஓகேங்களா? சரி, நீங்கள் வந்து அந்த மாதிரி நேரத்தில் அவங்க நேரில் வந்திருக்காங்க அப்படின்னா ஜாதகத்தை வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து டேட் கொடுத்துருங்க. ஒரு 2 நாள் கழிச்சு வாங்க, 3 நாள் கழிச்சு வாங்க, இல்லை சாயந்தரம் வாங்க, இல்லை நாளைக்கு காலையில் வாங்க அப்படின்னு சொல்லி டைம் கொடுத்துருங்க. அதுக்கு முன்னாடியே நீங்கள் வாங்கி எல்லாம் கணிச்சு கொஞ்சம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறப்ப, டென்ஷன் இல்லாமல் இருக்கிறப்ப எல்லாம் கணிச்சு வச்சுருங்க. அப்புறம் எல்லாம் எழுதி வச்சுருங்க. எல்லாம் கணிச்சு எல்லாம் எழுதி வச்சுட்டு அவங்க வந்தப்போ டக்கு டக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா அப்போ வந்து எந்த இதுவுமே மிஸ் ஆகாது, கரெக்டாக வரும். நீங்கள் ஆன் the ஸ்பாட்டில், அதாவது பிகினர்ஸாக இருக்கிறப்ப ஆன் the ஸ்பாட்லேயே வாங்கி டக்குன்னு அப்படியே கணிச்சிங்க அப்படின்னா நிறைய தப்பு வரும். அதாவது மெயினான விஷயம்லாம் சொல்லிடுவீங்க. மெயினான விஷயம் என்னென்ன பாயிண்ட்ன்றதை ஒரு 4-5 விஷயம் மெயினாக சொல்லிடுவீங்க. ஓகேங்களா? என்ன சொல்லுவீங்க? ஃபஸ்ட்டு ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னா நம்ம என்ன சொல்லணும்? ஃபஸ்ட்டு ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னா லக்னம் எப்படி இருக்குது, லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு, இதை பார்க்கணும். அப்புறம் 5, 9க்குரியவர்கள் எப்படி இருக்கிறாரு அப்படின்னு பார்க்கணும். அடுத்தது மறைவு ஸ்தானத்தில் ஏதாவது கிரகங்கள் இருக்குதான்னு பார்க்கணும். அடுத்தது பாவ கிரகங்கள் வந்து டைரெக்டாக ஆட்சி உச்சம் அடைஞ்சிருக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கணும். இல்லை மறைமுகமான திக்பலம் போன்ற அமைப்பில் தான் இருக்கிறாங்க அப்படின்றத பார்த்துட்டு இதெல்லாம் பார்த்துங்க. அப்புறம் வந்து ஆயுள் எப்படி இருக்குன்றதை பார்த்துங்க. 8ஆம் இடம் வந்து எப்படி இருக்குது, 8ஆம் அதிபதி எப்படி இருக்கிறாரு, இதெல்லாம் பார்த்துங்க. அடுத்தது வேற என்ன பார்க்கணும்? பரிவர்த்தனை இருக்குதான்னு பார்த்துங்க. அடுத்தது ஆட்சி உச்சம் ஸ்தான பலத்தை பார்த்துருங்க. அடுத்தது வேற என்னது பார்க்கணும்?
இது வக்ரமாயிருக்கான்னு பாருங்கள். ஓகேங்களா? வக்ரமாயிருக்கான்னு பாருங்கள். இன்னும் நிறையா இருக்குது. அப்படியே உள்ளே போக போக அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அடுத்தது வந்து அஸ்தங்கம். மெயினாக அஸ்தங்கம் இப்போ தான் சொல்லி கொடுத்தேன். அஸ்தங்கம் ஆயிருக்குதான்னு பாருங்கள். இதெல்லாம் வச்சு பலனுங்க. என்ன தசை நடக்குதுன்னு பாருங்கள். ஓகேங்களா? என்ன தசை நடக்குது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு நோட்டில் எல்லாம் எழுதி வச்சுங்க. ஓரமாக கட்டத்தை போட்டு ஒரு ஓரமாக டக்கு டக்குன்னு அப்படி எழுதிட்டு வாங்க. அதாவது ஒரு லாங் சைடு நேற்று முந்தானத்து காட்டினேன் பாருங்கள் நோட்டு. அதில் ஒரு அந்த டபுள் பேஜில் ஒரு பேஜ் மட்டும் ஒரு கார்னரில் ஜாதகத்தை போட்டுருங்க, ராசி கட்டத்தை போட்டுருங்க. போட்டுட்டு என்னென்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ, நான் இப்போ என்னென்னலாம் சொன்னேனோ அதெல்லாம் அப்படியே எல்லாம் எழுதிட்டு வாங்க. ரெண்டு பேஜ்லையுமே எழுதுங்க. ரெண்டு பேஜ்லையும் எழுதிக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் மறக்காது. அடுத்தடுத்த ஜாதகங்கள் இதே மாதிரி நீங்கள் எழுத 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 அப்படியே ப்ராக்டிஸ் ஆகிடும். இந்த பழக்கத்துக்கே வாங்க, ரொம்ப நாளைக்கு இந்த பழக்கத்தையே வாங்க. நல்லா எக்ஸ்பர்ட் ஆனதுக்கப்புறம் அப்புறம் இதெல்லாம் வேண்டாம், விட்டுடலாம். விட்டுட்டு அந்த ஸ்பாட்லேயே பார்த்து டக்குன்னு பார்த்த உடனே அப்படியே பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு தெரியும். எது இது எங்கெங்கே இருக்குது, என்ன ஏது அப்படியே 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 சொல்லலாம். கொஞ்சம் இது எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுச்சுன்னா. ஓகேங்களா? சரி, அடுத்தது இதுதான். இது எழுதி வச்சுட்டு அவங்க எப்போ வந்து சொல்கிறாங்களோ, எப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்களோ அந்த டைமில் வர்றப்ப நீங்கள் கரெக்டாக அவங்க சொல்லுங்கள். இப்படி பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு எந்த தப்புமே வராது. ஓகேங்களா? சரி, இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த இது வகுப்பில் என்ன நம்ம பார்க்க போகிறோன்றதை நான் இப்போ சொல்கிறேன். ஓகேங்களா? நன்றி.